ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் நவம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்று பொன்னான புதன். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கு எழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த புதிருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். டேஸ் பிறந்தது அன்று நல்ல பதிலும் கிடைத்தது என்று. முதல் கேள்வியை பாட்டில் ஆரம்பிச்சிருக்காங்களே. கேள்வி பிறந்தது அன்று நல்ல பதில் கிடைத்தது இன்று. கேள்வி, இது என்ன படம் அது தெரிஞ்ச அப்படியே கமெண்ட்ஸில் போட்டு விடுங்களேன். சரி, ஒன்று மேலிருந்து கீழ் கேள ஆரம்பிக்குது. யாதும் ஊரே யாவரும் டேஸ் யாவரும் கேளீர், கணியன் பூங்குன்றனார் சொன்னது. ஆறிடமிருந்து வளம் எழில முடியுது. சிற்பியின் கருவி, சிற்பியோட கருவி வந்து உளி. ரெண்டு மேலிருந்து கீழ் வீழ ஆரம்பிக்குது. தேள் ராசி, தேல் சிம்பிள் இருக்கிற ராசி விருச்சிகம். நண்டு இருக்கிறது என்னது தெரிஞ்சு அப்படியே கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. நண்டு இருந்தா நண்டு இருந்தால் என்னன்னு சொல்லுங்கள், என்ன ராசின்ட்டு. பத்து இடமிருந்து வலம் சீல முடியுது. பங்குனிக்கு முன் வரும் மாதம், பங்குனிக்கு முன்னாடி வர்றது மாசி. அப்படியே இதுக்கு போயிடலாமா? ரூ. ஏழு இடமிருந்து வலம். கருமேனியாகவே என்பதில் ஒளிந்துள்ள ஒரு நாடு. இப்போ கொஞ்ச நாளாகவே ஒரு வார்த்தை கொடுத்து அதுக்குள்ளே இன்னொன்று ஒளிஞ்சிருக்குது, இன்னொரு வார்த்தை அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குதுல்ல. சரி, இந்த கருமேனியாகவே அதில் இருக்கிறது வந்து ருமேனியா இல்லை, கிழக்கு ஐரோப்பா நாடு ருமேனியா போட்டுடலாம். ருமேனியா. மூணு மேலிருந்து கீழ் நீ இருக்குது. ஆண்கள் சட்டைக்கு உள்ளே உடுத்தி கொள்ளும் உள்ளாடை, சட்டைக்கு உள்ளே போடுறது பனியன்பா. அடுத்தது பன்னிரெண்டு இடமிருந்து வலம் கால ஆரம்பிக்குது. இடுப்பு, சாரி அது எட்டு பன்னெண்டு இருக்குது. இப்போது நடக்கும் யுகம், இப்போது நடக்கும் யுகம் வந்து கலியுகம். பதினாலு இடமிருந்து வலம் இம்ல முடியுது. நாட்டியம், நாட்டியத்துக்கு என்ன சொல்லலாம்? நாலு எழுத்துல நடனம், நடன இம் நான்னு ஒரு வார்த்தை முதல் எழுத்துல நால ஆரம்பிக்குமா? என்ன சொல்ல வராங்க? பதினைந்து நாலு வர மாதிரி இருக்காதே. கோயில்களை நிர்வகிக்க ஏற்படுத்தப்பட்ட ஒரு பதவி ஆங்கிலத்தில் ட்ரஸ்டி. ஓகே, ஆங்கிலத்தில் ட்ரஸ்டி, தமிழில் வந்து அறங்காவலர். நாலு இடத்துல சொல்கிறது இருந்தால் தக்கார். தக்காருங்கிறது வந்து உருவாக்கப்பட்ட பதவி. இப்போது அறங்காவலர் தான் சொல்லுவாங்க முன்னாடியெல்லாம். என்ன சொல்லுவாங்கன்னா, அறங்காவலர் வந்து ஒரு கோயிலுக்கு அறங்காவலர், ஒரு குடும்பம் இருக்குது, அறங்காவலர் அறங்காவலர்களாக அவங்க குடும்பத்தில் வந்து சரியான வாரிசு இல்லை, அந்த கோயில் எடுத்து நடத்த முடியலன்னா அப்போ வந்து தக்காருன்னு வந்து அரசாங்கமே ஒருத்தரை நியமிக்கும்.
அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து எந்த மாதிரி நேரத்தில் வந்து தக்காரை நியமிக்கலாம் அரசாங்கம் அப்படின்ட்டு வந்து இருக்குது. அது மாதிரி அறங்காவலருக்கு வாரிசு இல்லை, எல்லாம் வந்து அவர் மைனராக இருக்கிறாரு வாரிசு, அது மாதிரி நிறைய கொடுத்துருப்பாங்க அதில். சரி, தம்முன்னு இருக்குது. பதினாலு இடமிருந்து வலம். என்ன தம் பார்க்கலாம். நாட்டியம். நாட்டியம் வந்து அப்போ நட நடனம் இல்லது, பரதம் சொல்ல வராங்களா? இது பாவான்னு பார்த்துடலாம். ஒன்பது மேலிருந்து கீழ். ஒரு புறம் ஒரு புறம் வாங்குபவர் என்றால் மறுபுறம், ஒரு பக்கம் வாங்குறாருப்பா, இன்னொரு பக்கம் விற்கிறார். அப்போ விற்பவர், விற்பவர்னா பதம்னு வருது. பதினாலு வந்து நாட்டியம் பரதம் தான் சொல்கிறாங்க. அப்படி இங்கே போயிடலாம். பதினெட்டு இடமிருந்து வலம். இரு. கோவில்களில் இறைவனுக்கு மலர்களால் செய்யப்பட்டுள்ளது. செய்யப்பட்டுள்ளதா? இரு இருக்குது, அஞ்சு எழுத்து. அர்ச்சனை சொல்கிறாங்க, செய்யப்படுவது சொல்லணும், பட்டுள்ளதுன்னு இல்லை, செய்யப்படுவது அர்ச்சனை. அர்ச்சனை. பதினெட்டு மேலிருந்து கீழ். கோவில்களை இல்லை இல்லை இங்கே இருக்குது, சாரி, பாதி. பாதினா வந்து அரை. இருபது இடமிருந்து வலம். நாலரைக்குள் ஒரு பறவை. எப்பா இது ரெண்டாவது கேள்வி, ஒன்றுக்குள்ளே இன்னொன்று நுழைஞ்சிருக்கு. நாலரைக்குள்ளே ஒரு பறவை ஒளிஞ்சிருக்குதாம்ப்பா. நாரை, நாலரைக்குள் நாரை. அப்புறம் இது போயிடலாம். பதினாறு மேலிருந்து கீழ் ச இருக்குது. திருமாலின் முதல் அவதாரம், இது எல்லாருக்குமே தெரியும். இது மச்சாவதாரம். நாலு இடத்துல மச்சம் போட்டுடலாம், மச்சம். பதினாறு இடமிருந்து வலம் மேலே ஆரம்பிக்குது. புத்தகத்துக்குள் வைக்கப்பட்டால் சில நாட்களில் இது குட்டி போடும் என்று நம்பும் சிறுவர்கள் உண்டு. அது மயிலிறகுப்பா. நான் கூட சின்ன வயசில் நம்பியிருக்கிறேன் மயிலிறகு. ஃப்ரெண்டு ஒருத்தன் எனக்கு பர்த்டேக்கு கிஃப்டாக வந்து கொடுத்தான் ஒரு பெரிய மயிலிறகு. நானும் புக்குக்குள்ளே வச்சு அது குட்டி போடும் குட்டி போடும்னு மாதக்கணக்கில் தினசரி திறந்து பார்ப்பேன். அது ஜட்டி கூட போடலை. கடைசியில் வந்து ஒரு நாள் பார்த்தா திடீர்னு காலையில் முழிச்சு பார்க்குறேன், அது குட்டி போட்டிருக்கு. ஒரு குட்டியாக ஒரு மயிலிறகு, ஒரு சின்ன துண்டு இருக்குது. நான் அன்றைக்கி எடுத்துகிட்டு போய் ஸ்கூலில் பெரிய அலப்பறை, என் மயிலிறகு குட்டி போட்டுருச்சு அப்படி இப்படின்னு என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து டேய் எப்படி அதை குட்டி போட வச்சு அப்படின்லாம் வேறு கேட்டானுங்க நிறைய பேர். இதெல்லாம் நான் சொல்கிறது ரெண்டாம் கிளாஸ் மூணாம் கிளாஸில். அப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு தான் தெரிஞ்சது, எங்கள் அப்பா தான் பாவப்பட்டு ஒரு சின்ன துண்டை கட் பண்ணி உள்ளே போட்டு வச்சுருக்கிறாரு, அதை நான் குட்டின்னு நம்பிட்டு இருந்தேன்ட்டு. சரி, பதிமூன்று மேலிருந்து கீழ் அள்ளி இருக்குது. டேஸ் என் மன்னன் மயங்கும் பொன்னான மழல் மலர் அல்லவோ. மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலர் அல்லவோ. என்ன படம் அது? தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட்ஸில் போட்டு விடுங்களேன். சரி, பதிமூன்று இடமிருந்து வலம் மேலே ஆரம்பிக்குது. மங்கள சின்னம் ஒரு நிறமும் கூட. இது மஞ்சள்பா, எல்லாருக்குமே தெரியும். பதினொன்று மேலிருந்து கீழ் எள்ளு இருக்குது. வாக்கியத்தின் இறுதியில் காணப்படுவது முற்று டேஸ். வாக்கியத்தோட கடைசியில் காணப்படுவது முற்று புள்ளி. பதினேழு மேலிருந்து கீழ் கூழ் ஆரம்பிக்குது. நிறைகள் எதிர்ச்சொல், நிறைகள் எதிர்ச்சொல் குறைகள்.
பத்தொன்பது இடமிருந்து வலம் கேள ஆரம்பிக்குது. இதை கண்டால் நாயை காணும், நாயை கண்டால் இதை காணும், கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம். இருபத்தொன்று இடமிருந்து வலம் மகன் அல்ல, மகன் இல்லையாம்ப்பா, அப்போ வந்து மகள் தான். எட்டு மேலிருந்து கீழ் இஞ்சி இருக்குது. அடர் சிவப்பு என்பதற்கு எதிர் சொல் டேஸ் சிவப்பு, இளஞ்சிவப்பு. அடர் சிவப்பு இல்லைன்னா சரி, அப்படி இங்கே போயிடலாமா? எட்டு இடமிருந்து வலம் ஈல ஆரம்பிக்குது. இடுப்பு, இடுப்புக்கு இன்னொரு வார்த்தை இடை. ஐந்து மேலிருந்து கீழ் டைல முடியுது. பச்சிளங்குழந்தைக்கு டேஸில் பால் புகட்டுவதுண்டு. பச்சிளங்குழந்தைக்கு சின்ன சங்கு, அது என்ன சொல்லுவாங்க? டைன்னு முடியுது. பாலாடை, பாலாடையில் பால் புகட்டுவதுண்டு. நாலு இடமிருந்து வலம் பான்னு இருக்குது. இது வந்து விஷவாயு என்றவுடன் நினைவுக்கு வரும் இந்திய நகரம். இது வந்து போபாலுங்க. போபால் விஷவாயு கசிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நடந்ததுன்னு நினைக்கிறேன். இதில் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூறு பேருக்கு மேலே வந்து இறந்து போயிட்டாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேர் மேலே வந்து பாதிக்கப்பட்டாங்க. அதாவது அந்த பாதிப்பு இன்னும் கூட தொடருதுங்கிறாங்க. வழி வழியாக ஜீன் லெவலில், ஜெனட்டிக் லெவலில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அங்கே பிறக்கிற குழந்தைகளும் வந்து நிறைய பேர் வந்து இன்னும் ஊனத்துடன் பிறக்கிற பிறக்கிறாங்க. இது வந்து இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா வந்து மெத்தில் ஐசோசயனேட் அப்படின்ட்டு வந்து ஒன்று ஒரு கெமிக்கல். அது வந்து ஒரு உரம் தயாரிக்கின்ற தொழிற்சாலை. அதில் வந்து அந்த கெமிக்கலை வந்து ஒழுங்கான முறையில் பாதுகாத்து வைக்கலை. ஏன்னா செலவு அதிகமாகட்டும் ரொம்ப கேர்லெஸ்ஸாக வச்சுருக்கிறாங்க. முப்பது டன் தான் வந்து அந்த கண்டெய்னரில் வைக்கணுமா, அதில் நாற்பத்தி ரெண்டு டன் வந்து சேமித்து வச்சுருக்கிறாங்க. செலவு அதிகமாக எதுக்கு எக்ஸ்ட்ரா கண்டெய்னர்லாம் போட்டு ஒவ்வொரு நாளையும் நாற்பத்தி ரெண்டு டன் வை அப்படின்ட்டு. அதுக்கு போகிற அந்த வால்வு இருக்குல்ல, அந்த வால்வை வந்து ஒழுங்காக பராமரிக்கலை. செலவாகும்பா, அதெல்லாம் அப்படியே விட்டுரு, திரும்ப திரும்ப அதெல்லாம் கலத்தி ரீப்ளேஸ் பண்ணிட்டுலாம் இருக்காது, மாற்றிட்டுலாம் இருக்காது அப்படின்னு விட்டாங்க. ஸோ மக்களோட உயிரை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் எதுலேயுமே கேர்ஃபுல்லாக வந்து அவங்க இல்லை. அவங்க தொழிற்சாலையில் இருக்கின்ற தொழிலாளர்களே வந்து நிறைய பேர் செத்து போயிருக்கிறாங்க அந்த இடத்துல வேலை செய்யும்போது. அது மிகப்பெரிய விஷயம். அது அதில் கசிவு உள்ளே ஏற்பட்டிருக்கு அதுக்கு சில வருஷங்களுக்கு முன்னாடியே. அப்போல்லாம் வந்து அது ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிச்சு தொழிற்சாலை நிர்வாகம். ஆ அவ்வளோதானே, அவங்களுக்கு ஒரு காம்பன்சேஷன் கொடுப்பா அப்படின்ட்டு. ஒரு வால்வு மாற்றலை, அதில் வந்து அதிகமாக நாற்பத்தி ரெண்டு டன் வச்சுருக்காங்க, கண்டெய்னர் போட்டு மாற்றி வைக்கலாம் பண்ணலை. இதனால் வந்து கடைசியில் ஒரு நாள் அது லீக் ஆகும்போது வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் செத்து போனாங்க. இதை வந்து இதுக்கெல்லாம் தொழிற்சாலையோட சிஇஓவாக இருந்தவர் வந்து ஆண்டர்சன் ஒருத்தர், அவர் அமெரிக்காவுக்கு தப்பிச்சு போயிட்டார். அவர் வந்து கடைசியில் அவர் அவருக்கெல்லாம் நல்ல சாவே வராதுப்பா அப்படின்வாங்கல்ல இந்த மாதிரி இது பண்ணவனுக்கு வந்து. அதனால் தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் நல்லா தான் இருந்தாருங்க. அமெரிக்காவில் நல்லா ராஜா வாழ்க்கை வாழ்ந்தார். தொண்ணூற்றி நாலு வயசில் வந்து ஒரு ஆஸ்பத்திரியில் சாதாரண மனுஷன் மாதிரி செத்து போயிட்டார். அவ்வளோதான். சரி, இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.